ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இதை நீ கேட்ட அடுத்த நொடி உன்னுடைய உயிரான துணை உன்னை அழைத்து பார்க்க வேண்டும், உன்னுடன் பேச வேண்டும் என்று கூறப்போகின்றார். நீ நீண்ட நாட்களாக சில விஷயத்திற்காக போராடிக்கொண்டே இருக்கின்றாய். ஆனால் அதற்கான தீர்வு இன்று வரை உனக்கு கிடைக்கவில்லை தங்கமே. அது நல்லதாக நடக்குமா, தீயவையாக முடியுமா என்ற குழப்பம் உன்னுடைய மனதில் நாள்தோறும் இருக்கின்றது. எப்பொழுது நீ என்னை வழிபட ஆரம்பித்து விட்டாய் அல்லவா, இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நிச்சயம் என்னுடைய அருளால் நீ போராடும் விஷயம் அனைத்தும் அதிசயத்தில் முடியும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு விருப்பமான மாற்றங்களும் ஏற்பட போகின்றது. அதற்கு நீயே உன்னை தயார்படுத்திக் கொள். எப்பொழுது என் மீது முழுவதுமாக நம்பிக்கையை செலுத்தி உண்மையான பக்தி எனக்கு கொடுத்து விட்டாயோ அப்பொழுதில் இருந்து உன் மீது நானும் அன்பு செலுத்த தயாராகி விட்டேன். உனது எண்ணங்கள் அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நான் அறிந்து விட்டேன். அந்த எண்ணம் முழுவதும் உன்னுடைய உயிரான துணைதான் இருக்கின்றார். அவரை பார்க்க வேண்டும், அவருடன் பேச வேண்டும் என்ற உன்னுடைய மனதில் உள்ளதை நான் அனைத்தையும் அறிந்து விட்டேன் தங்கமே. நான் அப்படி அறிந்து விட்டதால் இப்பொழுது உன்னுடைய உயிரான துணை உன்னை அழைத்து செல்ல போகின்றார். உனக்கு இப்பொழுது அழைப்பும் விடுக்கப் போகின்றார். அதில் நீ மட்டும்தான் இனி என்னுடைய உலகம். உன்னை விட்டு நான் இனி ஒரு நொடி கூட பிரிய மாட்டேன். வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறி உன்னை இன்ப அதிர்ச்சியால் ஆழ்த்த போகின்றார் தங்கமே. அதனால் நீ மிகவும் சந்தோஷமாக இருக்க போகின்றாய். நான் எப்பொழுதும் உன்னுடன் மட்டும்தான் இருப்பேன் என்று உன்னுடைய துணை உன்னிடம் கூறப் போகின்றார் தங்கமே. என்னை நம்பியவர்களை நான் ஒரு நாளும் கைவிடவும் மாட்டேன், கீழே விழவும் விடமாட்டேன். கோபத்தில் நிதானத்தையும், குழப்பத்தில் அமைதியையும், துன்பத்தில் தைரியத்தையும், தோல்வியில் பொறுமையும், வெற்றியில் தன்னடக்கமும் வாழ்க்கையை நிச்சயம் இனிதாக்கும்.
உன்னுடைய பொறுமையும் உன்னுடைய நல்ல எண்ணமும் உன்னை நிச்சயம் உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும் தங்கமே. அதற்கு எப்பொழுதும் உறுதுணையாக நான் இருப்பேன். உன்னுடைய துணை உன்னை அழைத்து உன்னை காண வேண்டும் என்று கூறப்போகின்றாய். சந்தோஷத்தை வரவேற்க தயாராக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.